வாங்கியிருக்கலாம். நல்ல வாசனையாக நன்னா இருக்குது, தெளிவாக இருக்குது.
எப்படி
எடுத்து பாருங்க, இவ்வளவு வறுத்துண்டா போதும்.
வாசனை சூப்பரா வந்துட்டு.
ஆமாம், இப்போ அடுப்பை நம்ம இது மீடியமாக வச்சுட்டு தான் வறுக்கணும். கடலைப்பருப்பு
50 கிராம்.
இதையும் நம்ம பொன் வறுவலாக வறுத்துன்ட்டு காட்டுறேன். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம வந்து தேங்காய் பொடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒன்று நல்லெண்ணெய் குத்திக்கலாம், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் குத்திக்கலாம். பாருங்கோ, நேற்றுக்கு உப்புமா பண்ணாங்கம்மா அம்மான்னு ஒரே வாசனை. என்னம்மான்னு தேங்காய் எண்ணெய்ம்மா அப்படின்னு.
அவ்வளவுதான்.
அவ்வளோதானா?
அதே அவங்க ஓட்டெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. வெள்ளை நான் ஸ்பில்லபிள்.
இது என்னமோ டாட்டாவில் வாங்கியிருக்கலாம். நல்ல வாசனையாக நன்னா இருக்குது, தெளிவாக இருக்குது.
எப்படி வெள்ளையே கொட்டல பாரு.
ஆனால் நிறையா குத்திட்டு மாதிரி இருக்குமா எனக்கு. ஏன்னா இதுக்கெல்லாம் சொட்டு தான் குத்திக்கணும். இப்போ என்ன பண்ணுறது,
பரவாயில்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே பண்றது.
ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது, பரவாயில்லையா?
நம்ம இன்னைக்கே சாப்பிட வேலை பண்ணலாம், இல்லை நாளைக்கு சாப்பிடலாம்.
நிறையா நாளைக்கு வச்சுக்கிறது அப்படின்னா எண்ணெயே குத்தக்கூடாது, வெறும் இழுப்பு சட்டியில் தான் வறுக்கணும். இப்போ இது உளுத்தம்பருப்பு எத்தனை கிராம்?
100 கிராம். இப்போ எப்படி இருக்கணும்?
நல்லா செவக்க வறுக்கணும். சொட்டு தான் எண்ணெய் குத்திக்கணும். இவர் நிறையா எண்ணெய் குத்தி எனக்கு பிடிக்கும்னு அதனால நான் அப்படி பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் எண்ணெயே குத்திக்காமல் வெறும் இழுப்ப சட்டியில் வறுக்கிறது தான் தேங்காய் பொடி. இப்படி எண்ணெய் குத்தினோம்னா இது ஒரு 4 நாளைக்கு கூட இது அதுக்குள்ளே சிக்கு வாசனை வந்துடும் இந்த தேங்காய் எண்ணெய். ஆனால் குத்திக்கலாம், சொட்டு குத்திக்கணும். சொட்டு குத்திண்டு இந்த மிளகா அதுகளுக்கு வறுக்கிறதுக்கு தான். ஆனால் நம்ம இப்போ குத்திண்டாச்சு, வேறு வழி இல்லை. ஆனால் நீங்கள் வந்து நாள் பட வச்சுக்க போகிறக அப்படின்னா இவ்வளவு எண்ணெய் குத்தாதீங்கோ.
ஓகே, நாங்க வறுத்துட்டு காமிக்கிறோம்.
அதனால என்ன பண்ணுவான்னா உங்களுக்கு மெயினாக அந்த உளுத்தம்பருப்பு இது நிறைய சேர்த்துப்பா. ஏன்னா குனிஞ்சு நிமிந்து போய் வந்து நடந்து எல்லாம் பண்ணுறதுனால இந்த இடுப்பு வலி, கால் வலி, கை வலி அதெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக உளுந்தை நிறைய சேர்த்துப்பா. இது எலும்புடைய வளர்ச்சிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பயத்தம்பருப்பு சேர்த்துப்பா. அது ரெண்டு தான் நிறைய டாமினேட் பண்ணும். ஒரு மாதிரி பொடி வகைன்னாக்கா கட்டாயமாக அதில் உளுந்து வந்துடும். நம்ம இப்போ டேஸ்ட்டுக்காக நிறையா கடலை பருப்பை சேர்த்துன்னு உளுத்தம்பருப்பை குறைக்கிறோம். அந்த நாளில் உளுத்தம்பருப்பை நிறையா சேர்த்துட்டு கடலை பருப்பை தான் குறைப்பேன். இப்போ பாருங்க, கலர் வந்துடுத்து பாருங்க. இவ்வளவு வறுத்துண்டா போதும்.
வாசனை சூப்பரா வந்துட்டு.
ஆமாம், இப்போ அடுப்பை நம்ம இது மீடியமாக வச்சுட்டு தான் வறுக்கணும்.
கடலைப்பருப்பு
50 கிராம்.
இதையும் நம்ம பொன் வறுவலாக வறுத்துன்ட்டு காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் கேட்பக, எள்ளு போட்டுக்கலாமா, அப்புறம் வந்து கடலை போட்டுக்கலாமா, கருவேப்பிலை போட்டுக்கலாமா, கொத்தமல்லி போட்டுக்கலாமா அப்படின்லாம். அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் வேணும்னா போட்டுக்கோங்க. ஆனால் அதை எது நம்ம சொல்கிறோமோ அது டாமினேட் பண்ணாதான் அந்த பொடி. இப்போ எள்ளு பொடி அப்படின்னா எள்ளு பொடி தனியாகவே நான் போட்டிருக்கேன். பருப்பு பொடிங்கிறது பருப்பு பொடி தனியாக போட்டிருக்கேன். நிலக்கடலை பொடிங்கிறது நிலக்கடலை பொடி சாதம்னு சொல்லி தனியாக போட்டிருக்கேன். அதை வந்து அது நம்ம என்ன பேர் வைக்கிறோமோ அது வந்து டாமினேட் பண்ணாதான் அதுக்கு அழகு. எல்லாத்தையும் எல்லாத்தையும் போட்டோம்னா எல்லாம் ஒரே மாதிரி தெரியும். அதனால நான் போடலை. நீங்கள் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் போட்டுக்கோங்க தாராளமாக. புளி
25 கிராம். அப்ப 100, 50, 25.
சரி, ஏன் சொல்கிற குழந்தை. பொதுவாக உப்பு புளி இதெல்லாம் சுட்டு தான் சாப்பிடுவா அந்த நாளில். அதெல்லாம் பத்தியத்துக்கு முறிவு, ரெண்டாவது அதில் இருக்கிற கெடுதல்லாம் வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு புளியெல்லாம் அப்படியே அடுப்பில் காட்டி அனல்லையே சுடுவா. சுட்டுட்டு சேர்த்துப்பா. பிள்ளைப்பத்தலுக்கெல்லாம் அடுப்பில் காட்டி சுடுவா. அந்த புளி உப்பு இதெல்லாமே சூடு காட்டுவா எல்லாத்துக்கும். இந்த பத்தெல்லாம் புளியில் ஒரு புளியங்கொட்டை இருந்தது, எடுத்து வச்சுட்டுருக்கேன். அந்த நாள்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய புளியங்கொட்டை இருக்கும் பல்லாங்குழி விளையாடுறதுக்கு. அதனால குழந்தைகளுக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்துடும். இப்போ லீவுலெல்லாம் பல்லாங்குழி விளையாடுவா. கணக்கெல்லாம் குழந்தைகளுக்கு சட்டுன்னு வந்துடும், எப்படி ஜெயிக்கணுங்கிறது புரியும். அப்புறம் அந்த விரலுக்கெல்லாம் இப்படி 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 பண்ணுறதுனால அதுக்கெல்லாம் வேலை கொடுக்கும். அதனால இப்பெல்லாம் பண்ணுறாளான்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணுவாள். அப்புறம் ரெண்டாவது அந்த புளியங்கொட்டை என்னென்னா நீர் கடுப்பு வருது பத்தலா, அதுக்கு என்ன பண்ணுவா, இந்த கால் கட்டை விரல் இருக்கு பாருங்க, அதில் மூணாவதை தடவிப்பா. இப்போ பகல் வேலைங்கிறதுனால நம்ம அதுக்கு பேர் சொல்லிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா உப்பை வறுக்க போகிறோம். இந்துப்பு,
இதுக்கு கல்லுப்பு தான், தூளுப்பு தான் போட்டுக்கலாமா, கல்லுப்பு போட்டுக்கலாமா?
துளுப்புன்னா இந்துப்பு போட்டுக்கலாம், இதுவும் போட்டுக்கலாம், கல்லுப்பும் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப உப்பு வாங்காது, அதனால நம்ம வந்து நிதானிச்சு தான் போட்டுக்கணும். ஒரு 15 கிராம் போட்டுக்கோங்களேன்.
பத்தலைன்னா சாத்துக்கு போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம்.
மிளகா வந்து ஒரு 40 கிராம் கூட போட்டுக்கலாம். ஆனால் உங்களுக்கு தான் தெரியுமே, நான் எப்போவுமே காரத்தை கம்மியாக தான் போடுவேன். காரம் நிறையா சாப்பிட்றதுனால நிறைய பிரச்சனைகள் உடம்புல உண்டாகிறது. அதனால நான் ரொம்ப காரம் போட மாட்டேன். நான் 2 தான் போட்டுருக்கேன். நீங்கள் நல்லா கார சாரமாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவா ஒரு 40லேருந்து 50 கிராம் போட்டுக்கோங்க. ஆனால் நல்லா எண்ணெயை விட்டுன்னு சாப்பிடுங்க. நல்லெண்ணெயை குத்திண்டு, இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் நல்லா காய்ச்சி குத்திக்கிண்டு அப்படி சாப்பிடுங்க. அது ஏன் உப்பில் வந்து மிளகாயை போட்டு வறுக்கிறோன்னா, இந்த நெடி இருக்காது. மிளகா ஒரு நெடி அடிக்குமோனோ அது இருக்காது. வேற என்னமோ உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன், பாதியில் விட்டு போயிடுத்து. புளியங்கொட்டை கால் கட்டை விரல்ல 3வதாக தடவிக்கணும். அதாவது சுண்ணாம்பு அதை தடவின்ட்டு வாயில் இந்த புளியங்கொட்டையை போட்டு நல்லா கடிச்சு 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 அந்த சாறை முழுங்க சொல்வா. அப்படின்னா அந்த நீர்க்கடுப்பு சரியாயிடும். இனிமேல் வெயில் வந்துடுச்சு இல்லையா, இனிமேல் நீர்க்கடுப்பும் வந்துடும். அதுக்கு மருந்தை நான் உங்களுக்கு அட்வான்ஸாக சொல்கிறேன். அப்புறம் நாங்கள்லாம் ஊரில் என்ன பண்ணுவோம்னா, அந்த புளியங்கொட்டை இருக்கு பாருங்க, அதை கறி அடுப்பில் போட்டு நல்லா போட்டு அப்படியே சுட்டு விடுறது. சுட்டுட்டு அந்த தோலை உரிச்சிட்டு உரிச்சிட்டு அதை சாப்பிடுவோம். பெருங்காயம் நல்லா ஒரு 10 கிராம் போட்டுக்கோங்க. தேங்காய் பொடிக்கு பெருங்காயம் மணம் இருந்ததுன்னா நல்லா இருக்கும் வாசனை. இது பொரிச்சு தான் வச்சுருக்கேம்மாண்ணா, அதனால நான் நேசாக 4 வறுத்துட்டு
நெய்யில் பொரிச்சு வச்சிருக்கேன். அதை
நெய்யில் பொரிச்சு வச்சுருக்காளாம். பெருங்காயத்துக்கு நெய் சுத்தி அதுதான் கரெக்டு. வறுத்து வச்சுருக்காளாம். அதனால நம்ம லேசாக வறுத்துட்டோம்னா போதும். மெயினான வளவு வறுக்க போகிறோம். ஒரு தேங்காய் எடுத்துன்னு இருக்கேன். மூடிய வேணால் உங்களுக்கு காட்ட சொல்கிறேன். எப்படி தேங்காய் மம்மி அப்படிம்ப. தேங்காய் கொஞ்சம் அடர்த்தி கம்மியாக தான் இருந்தது. இது பாருங்க, இது ரொம்ப மூடக்கூடாதும்பா பாட்டி. மூடினா அந்த மரம் உள்ளியா போயிடுமா. அப்படி ஃபுல்லாக மூடிட்டோம்னா இந்த தென்னை மரத்தில் இருக்கிற தேங்காயெல்லாம் உள்ளியா போயிடும்பா. அதனால மூடக்கூடாதும்பா. இந்த தேங்காய் எடுத்துன்னு இருக்கேன், ஒரு தேங்காய். இதில் கீழே இருக்கிற அந்த சிகப்பு இதெல்லாம் எடுக்காமல் மேலாப்பில் அப்படி வெள்ளையாக துருவிக்கணும். கீழே இருக்கிறதெல்லாம் அந்த பாருங்க சுரண்டி அதில் வச்சுருக்கு. ஏன்னா அதை ஒரு தொகையெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன், அது வேஸ்ட் ஆகாமல். இது தேங்காய் பொடிக்கு.
இப்போ தேங்காய் சாதத்துக்கு எடுக்காம வெள்ளைப்பூ மட்டும் அப்படியே துருவி எடுத்துக்கணும்.
ஆமாம், இது வறுக்கும்போது சிகப்பாக தானே மாமி ஆக போகிறது, அதை போட்டுண்டா என்ன அப்படின்னு கேட்பேன். என்னமோ அதை போட்டுக்கூடாதுன்னு பாட்டி சொல்வா, நான் சரின்னு சொல்லிடுவேன், அவ்வளோதான். அப்புறம் உங்களுக்கு புளியங்கொட்டையை பற்றி சொல்லின்னு இருந்தேன் இல்லையா? இது என்னன்னாக்கா, அந்த நாளில் என்ன பண்ணுவான்னா, புளியை எடுத்துன்னு வந்து நல்லா உடச்சி எடுத்துட்டு வெயிலில் காய போட்டு அருவாமனையில் வச்சு குத்துவா. குத்தி அதை நல்லா திருப்பி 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 சுக்கா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் லேசாக உப்பை தொட்டுண்டு நான் எண்ணெயை தொட்டுண்டு நல்லா அப்படி உருட்டுவா. உருட்டி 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 பெருசாக இருக்கும். நம்ம ஆத்துல புளிப்பானை இவ்வளோ பெருசு இருக்கும், பாட்டி வச்சுருப்பா. அதில் அப்படியே வரிசையாக அழகாக அடுக்கி ஒரு வெள்ளை துணியை போட்டு வேடு கட்டி ஒரு பலகையை போட்டு வச்சுருவா. அந்தந்த மாதத்துக்கு வேண்டுங்கிறது ஒரு உருண்டையை எடுத்துப்பா. மிச்சம்லாம் அதெல்லாம் வருஷாந்திரத்துக்கு இருக்கும். அது 2 வருஷத்துக்கு கூட இருக்கும். எதுக்கு பழம்புளின்னு கேட்குறீங்களா? இந்த புள்ள பெத்தாளுக்கு பழம்புளி தான் சேர்த்துப்பா. புது புளி உங்களுக்கு நல்லா அழகாக இருக்கும் கலர். இந்த இப்போ மாசியில் தான் வரும் புது புளி. இந்த பழம்புளி பார்த்தாலும் வச்சுக்கோங்க கருகருன்னு இருக்கும். பாட்டிகிட்ட கேட்பேன், என்ன பாட்டி இந்த கருப்பு புளி அது வேண்டாம் தூக்கி போடு, நமக்கு வேண்டாம், பாத்திரம் தேய்க்கிறதுக்கு வச்சுக்கலாம், ஏன்னா நம்ம வெத்தலை பாத்திரம் தானே, அதுக்கு வச்சிரு பாட்டின்னு. பாட்டி சொல்லுவா, அது தாண்டி உடம்புக்கு நல்லது, இந்த புது புளி வயத்தெல்லாம் புண்ணாக்கிடும், கலர் தான் அழகு, அந்த பழம்புளி இருக்கு பாரு அதுதான் பத்தியத்துக்கெல்லாம் போடுவா, வயத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு பாட்டி என்ன பண்ணுவா, பழம்புளி புது புளி ரெண்டையும் சேர்த்து தான் தளிகை பண்ணுவா. புள்ள பெத்தாளுக்கெல்லாம் நிச்சயமாகவே பழம்புளியில தான் தளிகை பண்ணி போடுவா, அந்த புது புளியை சேர்த்துக்க மாட்டாள்.
இப்ப இங்க இருக்கே, இது புது புளியா பழம்புளியா? பிச்சு பிச்சுக்குன்னு ஆனா கையில ஒட்டுறது எனக்கு கொஞ்சம் கருப்பாவும் இருக்கு.
பழம்புளி தான் அது. ஆனால் என்னென்னா அப்படி ஒரு வருஷத்து புளி இல்லை, அது ஒரு 6 மாதத்து புளி தான், ரொம்ப பழம்புளி இல்லை அது. அதை வந்து பழம்புளியை ஒட்டடை புளின்னு சொல்லுவாள். அப்படி கணக்கு இருக்க இருக்கும் அது.
ம்.
அது இன்னும் பழசாக ஆக ஆக இன்னும் பிள்ளை பெத்தாளுக்கு ரொம்ப நல்லதும்பா. 3 வருஷத்து புளியெல்லாம் இருந்தால் ரொம்ப நல்லதும்பா. அதில் அவ்வளவா புளிப்பே இருக்காது, சத்தெல்லாம் போயிடும். அதனால அதை தான் பண்ணி போடுவா, அதுதான் நல்லது அவளுக்கு, உடம்புக்கு, குழந்தைக்கு எந்த கெடுதலும் பண்ணாது அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதே மாதிரி இந்த புளியங்கொட்டை இருக்கு பாருங்கோ, என் ஃப்ரெண்டு சாவித்ரின்னு கூட நான் ஏதோ ஒரு வீடியோவில் சொன்னேன் ஞாபகம் எனக்கு. அவாத்துல அவள் அம்மா என்ன பண்ணுவா, இந்த புளியங்கொட்டையெல்லாம் நல்லா கிலோ கணக்கில் இத்தனை வறுத்துருவா. வறுத்துட்டு அதை நல்லா ஏந்திரத்தில் போட்டு அரைச்சி மாவாக்கி அதில் வெல்லத்தை போட்டு நல்லா இப்படி பிடிச்சி பிடிச்சி சத்து உருண்டை மாதிரி கொடுப்பா. அது ரொம்ப நல்லது அப்படிம்பா அந்த மாமி. நாங்கெல்லாமும் சாப்பிட்ருக்கோம் அதை. அவாத்துல சாவித்திரி கொடுப்போம், இந்தாடி எங்கள் அம்மா புளியங்கொட்டை இதில் உருண்டை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிடுவோம். நல்லா இருக்கும் அது புளி. அந்த நாளில் என்ன போக வர அந்த புளியங்கொட்டையை சாப்பிட்றதும் இதை சாப்பிட்றதும் இதெல்லாம் தான் விளையாட்டு வேற. அதை பல்லாங்குழி விளையாடுவோம். அப்புறம் ஆடு புலி ஆட்டம்னு ஒரு விளையாட்டு விளையாடுவோம். அதுக்கப்புறம் வந்து சுடுவட்டைன்னு ஒன்று இருக்கும். அது நல்லா இப்படி இழைச்சி பக்கத்தில் யார் இருக்காளோ அவளோட காலில் டொம்முன்னு இப்படி வச்சுருவோம். பயங்கரமாக சுடும் அது. இந்த மாதிரி விளையாடுறது இப்படி ஏதோ நிறைய விளையாட்டு, கல்லாங்கா விளையாட்டு, 7 கல் 5 கல் அப்படின்னு கல்லாங்கா விளையாடுவோம். இப்படியெல்லாம் நிறையா வெளியிலேயே தான் விளையாடிகிட்டே இருப்போம். ஆற்றுக்குள்ளே வர மாட்டோம். திண்ணையில தான், வாச திண்ணையில தான் காரியம்லாம். பெருசு பெருசாக இருக்கும் திண்ணை.
யாராத்துக்கு போனாலும் வத்து திண்ணையிலே உட்காந்துண்டு அங்கே உட்காந்துன்னு ஏதோ ஒரு விளையாட்டு விளையாடுறது. அதெல்லாம் நல்லா மென்டல் ஸ்ட்ரென்த், அதெல்லாம் மூளை வளர்ச்சி. எப்படி எப்படியெல்லாம் ஃபேஸ் பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் குழந்தையிலேருந்தே சொல்லி கொடுப்பா. இந்த தேங்காய் பார்த்தோன்னா பொறுமையாக தான் வறுக்கணும். எப்படியும் 10 நிமிஷம் ஆகும். தடபட தடபடன்னு இதை பெருசாக அடுப்பானால வச்சுன்னு பண்ண முடியாது. சின்னதாக மீடியமாக வச்சுட்டு மெல்ல இப்படி வறுக்கணும். அது எப்படியும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். பொறுமையாக தான் வறுத்தாகணும். நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
அப்ப கெட்டு போகாதா? அப்ப
ஆமாம், அப்போ தான் கெட்டு போகாது. அப்போ தான் அது பேர் தேங்காய் பொடி. கெட்டே போகாது. ஒரு மாதம் வரைக்கும் இதை வச்சுக்கலாம். பண்ணுற பதத்தில் பண்ணினோம்னா ஒரு மாதம் இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் வறுத்துடணும். வறுத்து வறுத்து பண்ணுவா. அதனால எள்ளு தான் எண்ணெய்க்கு காயறது, எலிவால் எதுக்கு காயறது அப்படின்ட்டு நான் தான் வறுத்துன்னு இருக்கேன்.
<laughs>
வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். முழுக்க நான் வறுக்கிற வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு போர் அடிச்சிரும்.
ஏமா இப்ப நீ சொன்னது வேற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நான் அப்படித்தானே கேள்விப்பட்டிருக்கேன். என்னமோ வேற மாதிரி சொல்றியே, என்னது?
அதை வீடியோவில் வந்து சொல்லன்னு பார்க்கும். இப்படியே சொல்லுவா. அம்மாத்துல பாட்டி இப்படிதான் சொல்லுவா. எல்லாரும் எள்ளுக்கு காஞ்சாலாம் எலி வந்து என்னது, எல்லாரும் எள்ளை காய வச்சாலாம் எலி வந்து வாழை காய வச்சுதான் அப்படின்னு தான் சொல்லுவா நம்மத்துல. அந்த இதை சொல்ல மாட்டான் நம்மத்துல. மிச்ச பரத்தில் அதான் சொல்லுவா. நான் பாட்டிட்டு வந்து சொல்லுவேன், எப்படி என்னமோ எலிப்பிழுக்கன்னு சொல்கிறாளே அப்படின்னு.
<laughs>
ஐய, அதெல்லாம் சொல்ல வேண்டாம், வாழை தான் அது வந்து உணர்த்தின்னு இருக்கும் இந்த மாதிரி.
சரி சரி. என்னம்மா படபடன்னு வெடிக்கிறது, வாசனை கம கம கமன்னு வருது.
ஆமாம், ரெடி ஆகிடுது தேங்காய், கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுது.
இதுக்கு மேல விட்டா என்ன ஆகும்? கறிடுமா?
ஆமாம், அவ்வளோதான். சிகப்பாக
தேங்காயை கருக்கி நம்ம அதுல தான் பண்ண முடியுமா?
பண்ணலாமே. அது பேர் தான் கமர்கட்டுன்னு பேர். தேங்காய் நல்லா கருக்கி கருகருன்னு இருக்கும், அது பேர் கமர்கட்டு. என்ன கொஞ்சம் சிகப்பாக பண்ணுவா, அது பேர் கல்கோனா. இந்த கல்கோனா 50 காசு.
அப்படியா? அப்ப கல்கோனாவும் கமர்கட்டும் ஒண்ணும் இல்லையா?
ஒன்றும் இல்லை, கல்கோனா 50 காசு, கமார்கட்டு 25 காசு. கல்கோனாங்கிறது இந்த மாதிரி சிகப்பு கலர் கொடுக்கும். அந்த கமர்கட்டுன்னு இன்னும் கருக்கிடுவாங்க, கண்ணங்கரேர்னு போயிடும், கருப்பாக இருக்கும், சாப்பிடும்போதே கசக்கும். அதுதான் கமர்கட்டு. அப்போல்லாம் ஸ்கூலில் சாப்பிடுவோம். காக்கா கடி கடிச்சதுன்னு தான் கமர்கட்டு முட்டாயின்னு சொல்லிட்டு அது என்னமோ எல்லோரும் காக்கா கடி தான் கடிச்சு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டா எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு.
ஏன்னா அது கருப்பா கசப்பா இருக்கிறதுனாலயா இருக்கும்.
இல்லை இல்லை, அந்த கல்கோனாவே அப்படி தான். ஒருத்தர் வாங்கினா எல்லாம் எனக்கு உனக்குன்னு சொல்லி பாவாடையில் வச்சு வச்சு கடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் அந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டேன். ஒரு மிட்டாய் வேணும்னா நம்மளே சாப்பிட்றது.
<laughs>
உனக்கு வேணுமா இந்த இன்னொரு மிட்டாய் அப்படின்னு வாங்கி கொடுத்துட்றது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு தான் வறுத்துக்கணும். படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும், நல்லா தேங்காய் மணம் வர ஆரம்பிக்கும். இதுதான். இதோட நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஆற வச்சுக்க வேண்டியது தான்.
சரி, இப்ப எல்லாத்தையும் ஒண்ணா போட்டியே.
ம்.
தேங்காய் முதல்ல அரைச்சு பருப்பு அப்புறமா அரைக்க வேண்டாமா? எல்லாத்தையும் ஒண்ணா போட்டு அரைச்சிடலாமா?
ஒன்றாவே போட போட்டு அரைச்சிக்கலாம். அதாவது நீ தனித்தனியாக பண்ண போகிற, நிறையா நாள் வச்சுக்க போகிறேன்னா முதல்ல பருப்பை ஒரு அரை அரைச்சிட்டு அப்புறம் தேங்காயை போட்டு அரைச்சிக்கலாம். இது உனக்கு 2 நாளைக்கு தான் வருங்கிற, அப்புறம் என்ன பண்ணுறது? இது ஃபேனில் ஆற போடு.
நான் அந்த தேங்காய் அரைக்க போகும்போது கை வச்சு பார்த்தேன், பொற பொற பொறன்னு இருந்தது தேங்காய். அப்படிதான் இருக்கணுமா?
கொர கொரன்னு தாம்மா இருக்கணும். அதாவது நல்லா பூ பூவாக இருக்கணும். தேங்காய் அப்படி கொர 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 கொரன்னு ஆற வரைக்கும் அதை வறுக்கணும். அதான் நல்லா.
பொற பொறன்னு தானே, பொற பொறன்னு.
ஆமாம், அது இப்படி பண்ணால் தான் நல்லா இருக்கும். தேங்காய் பொடி பண்ணிவிட்டு நல்லா ஆற வைக்கணும். இதை ஆற வச்சுட்டு ஒரு சம்படத்துலையோ கண்ணாடி பாட்டிலையோ இல்லையோ ஒன்றில் போட்டு வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு ஒரு மாதம் வரைக்கும் ஈரத்தை படாமல் இருந்தோம்னா ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும். ஈர கையை போடக்கூடாது.
சுவையான வாசனையான thengai podi ரெடி ரெடி ரெடி. அதுக்கு சைடிஷ்ஷு இதோ பாருங்கள், சுவையான உளுந்து தொகையல். இந்த வீடியோவும் வரும், அப்புறமா பார்த்துக்கோங்க.
சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.